தென்காசி. ஆனால் ஆந்தை வேலை நீங்கள் போகிறீங்க, போகிற வழியில் இந்த நிகழ்ச்சியை வந்து அட்டன் பண்ணிட்டு போங்கன்னு கேட்டுக்கிட்டது இறங்க இந்த கோயில் நிகழ்ச்சியிலேருந்து நம்ம ஒரு இந்த ஆண்டுக்கான கட்சி நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறது. கண்ணன் முதற்கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முதல்ல நம்ம சால்வை எடுத்துட்டு வாங்க. நம்ம சால்வை.
மாத்தி மாத்தி இங்கே கேட்கிறாங்க.
சர்வர் காலனி நேரு அவர்கள், செயலாளர் நேரு அவர்கள் பொன்னாடை போற்றுகிறார். பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துகிறார்கள். அடுத்தபடியாக மதுரை மாவட்ட தலைவர் ரவி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துகிறார்கள். அடுத்தபடியாக மாவட்ட பொருளாளர் முனியசாமி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்துகிறார்கள். அடுத்தபடியாக மாநில அணி மருத்துவ அணி செயலாளர் கோட்டைராஜ் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்துகிறார்கள். அடுத்தபடியாக மாநில கொள்கை பிழைப்பு செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவ சர்வர் காலனி தலைவர் கண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்துகிறார்கள்.
பொருளாளர், உங்க தலைவர் செயலாளர் யாரு? சங்க தலைவர், பொருளாளர், இன்னொரு தலைவர், பொருளாளர் இல்லையா? சரி, ரைட்டு. வேற யாரும் துண்டு பொத்துமா உங்களுக்கு? மித்த எல்லாத்துக்கும் நீங்க பொத்துங்க.